Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். நம்ம வீட்டில் டெய்லி செஞ்சிட்ருக்கிற வேலைகளில் இருக்கக்கூடிய ஒரு சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எந்த பொருளையும் வேஸ்ட் ஆக்காமல் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி நம்ம வேலையை டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம். ஸோ வீடியோ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்மள நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முழு அன்னாசி பழம் வந்து வாங்க மாட்டோம். ஏன்னா இதை கட் பண்ணுறதே பெரிய வேலையாக இருக்கும். இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் கட் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு சின்ன பீஸ் கூட உங்களுக்கு வேஸ்ட்டே ஆகாது. ஃபஸ்ட்டு மேலே இருக்க பகுதியை நம்ம தனியாக எடுத்துடலாம். கையால் லைட்டாக இந்த மாதிரி திருகி விட்டிங்கனாலே போதும். நல்ல பழுத்த பழமாக இருந்ததுன்னா இது உங்களுக்கு ஈஸியாகவே வந்துடும். அடுத்து ஒரு ஷார்ப்பான கத்தி எடுத்துட்டு இதோட ஒரு சைடில் இருக்கிற தோலை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஒரு சைடில் மட்டும் நம்ம இந்த மாதிரி செஞ்சால் போதும். இதை நான் கட் பண்ணும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் பழம் கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகவே இல்லை, வெறும் தோல் மட்டும்தான் வந்திருக்கு. அடுத்து நம்ம கட் பண்ண பகுதியை அடியில் வச்சுட்டு இந்த பைனாப்பிளை நம்ம வந்து க்ராஸாக கட் பண்ண போகிறோம். நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் பைனாப்பிளில் லைன் லைனாக வந்திருக்கும். ஸோ அந்த கோட்டில் வச்சு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் கட் பண்ணுறத வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக வந்திருக்கு. இப்போ இந்த அன்னாசி பழத்தை அப்படியே திருப்பிட்டு மறுபடியும் நம்ம ஆப்போசிட் சைடில் கட் பண்ண போகிறோம். அங்கேயும் நமக்கு வந்து நல்ல கோடு கோடாக தெரியும், அதில் வச்சு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பீசஸ் கிடைக்கும். இது பார்க்குறதுக்கே ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மாதிரி இருக்கும். ஸோ எல்லாத்தையும் நம்ம இதே மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மெத்தடை நம்ம கட் பண்ணும்போது கொஞ்சம் கூட வேஸ்ட்டே ஆகாது. நம்ம ரவுண்டாக ஸ்லைசஸாக கட் பண்ணும்போது ஓரத்துலலாம் அங்கங்கே முள் இருக்கும் தெரியுமா? ஸோ அது வந்து தொண்டையில் பட்டுச்சுன்னா ரொம்ப அரிக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனையும் இதில் இருக்காது. நம்ம சாப்பிட்டுட்டு அடியில் இருக்க தோலை மட்டும் கீழே போட்டுடலாம். ஸோ குட்டீஸ்க்கும் நீங்கள் இந்த ஷேப்பில் கட் பண்ணி கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. இதை கட் பண்ணால் அங்கங்கே குப்பையாகுமே நீங்கள் யோசிக்கவும் வேண்டாம். ரொம்ப நீட்டாகவே நம்ம கட் பண்ணி முடிச்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை கட் பண்ணால் கிச்சன் ஃபுல்லாக குப்பையாகுமேங்கிற டென்ஷனும் உங்களுக்கு வேண்டாம். ரொம்ப நீட்டாகவும் ஈஸியாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம சமையல் செஞ்சிட்ருக்கும்போது கொஞ்சம் கவனிக்காமல் விட்டுட்டாலும் பாத்திரம் ஃபுல்லாகவே இந்த மாதிரி அடிப்பிடிச்சிடும். நான் வந்து பாலில் செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செஞ்சிட்ருந்தேன். ஸோ கவனிக்காமல் விட்டதுனால ஃபுல்லாகவே வந்து அடிப்பிடிச்சிருச்சு. லைட்டாக இருந்தால் கூட நம்ம வந்து ஒரு ஸ்பூன் இல்லை கத்தி வச்சு கீறி எடுத்துடலாம். ஆனால் இது வந்து ரொம்ப ஸ்டப்பர்னாக இருக்குது. இதை வந்து நம்ம ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சி கழுவணுன்னாலும் கண்டிப்பாக ஒரு அரை மணி நேரமாவது எடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கையும் ரொம்ப வலிக்கும். ஸோ இப்படி இருக்கிறத நம்ம கொஞ்சம் கூட கஷ்டப்படாமல் ஒரு 5 நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். பாத்திரத்தில் எது வரைக்கும் உங்களுக்கு அடி பிடிச்சிருக்கோ அந்த இடம் ஃபுல்லாகவே கவர் ஆகிற மாதிரி நீங்கள் வந்து தண்ணி ஃபில் பண்ணிக்கோங்க.
எனக்கு வந்து கீழே இருந்து ஒரு கால் பகுதி மட்டும்தான் தீஞ்சு போயிருக்கு. ஸோ அது வரைக்கும் நான் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். அடுத்து இதில் வந்து கொஞ்சமாக நம்ம எப்போவுமே சமையலுக்கு யூஸ் பண்ணுற சோடா உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக வினிகரும் சேர்த்துக்கலாம். இந்த சோடா உப்பும் வினிகரும் சேர்க்கும் போது நமக்கு நல்ல ஒரு சூப்பரான க்ளீனிங் ஏஜெண்ட்டாக ஒர்க் ஆகும். இது கூடவே நான் வந்து பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுற லிக்விடும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஸ்டவ்வில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட வினிகர் இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து லெமன் ஜூஸ் கூட சேர்த்துக்கலாம். லெமனை நல்லா பிழிஞ்சிட்டு அப்படியே அந்த தோலையும் சேர்த்து நீங்கள் இந்த தண்ணியிலேயே போட்டுருங்க. ஸோ அதுவும் நமக்கு வந்து இந்த கரை எல்லாத்தையுமே நல்லா ஈஸியாக ரிமூவ் பண்ணி கொடுக்கும். இது வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். ஸ்டவ்வை வந்து நல்லா குறைச்சி வச்சு கொதிக்க விடுங்க. ஸோ இது கொதிக்கும் போதே நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக எடுத்து விட்டீங்கன்னா இதில் ஒட்டியிருக்கிறது எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக எடுத்துக்கிட்டு வரும். உங்களுக்கு லைட்டாக அடிப்பிடிச்சிருக்கு அப்படின்னா இதை ஒரு 2 நிமிஷம் நீங்கள் கொதிக்க வச்சாலே போதும், கம்ப்ளீட்டாக க்ளீன் ஆயிரும். இல்லை நான் காட்டின மாதிரி ரொம்ப தீஞ்சு போயிடுச்சு அப்படின்னா 5 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கோங்க. ஸோ மேலே ஒட்டியிருக்கிறது எல்லாமே உங்களுக்கு ஈஸியாகவே எடுத்துக்கிட்டு வரும். இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தண்ணி எல்லாத்தையும் கீழே கொட்டிட்டு நான் காட்டுறேன். ஒரு பக்கத்தில் லேசாக அடிப்பிடிச்சிருந்த கரை ஃபுல்லாகவே போயிருச்சு. ஸோ மீதி இருக்கிறத நம்ம வந்து பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுற ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். நம்ம லைட்டாக தேய்ச்சாலே போதும். அது மட்டும் இல்லாமல் இந்த பாத்திரம் வந்து நல்லா சூடாக இருக்கும் போதே தேய்க்கணும், அப்போ தான் ஈஸியாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால்வாசி கரை வந்து போயிருச்சு. அடுத்து நம்ம பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுற லிக்விட் போட்டு நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். ஸோ நல்லா தேய்ச்சி விட்டுட்டு கழுவி எடுத்தோன்னா பாத்திரம் ஃபுல்லாகவே நல்லா பளிச்சுன்னு வந்துடும். ஸோ இனி வந்து உங்கள் பாத்திரம் இந்த மாதிரி அடி பிடிச்சிருச்சு அப்படின்னா சும்மா போட்டு தேய்ச்சிக்கிட்டே இருக்காமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கையும் வலிக்காது, உங்களுக்கு 5 நிமிஷத்தில் பாத்திரமும் நல்லா பளிச்சுன்னு வந்துடும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த tip என்னங்கிறத பார்க்கலாம். அடுத்து வந்து எல்லா வெரைட்டி ரைஸ்க்கும் செட் ஆகிற மாதிரி ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து தயிர் சாதம், ரசம் சாதம் கூடலாம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை வந்து நான் கத்திரிக்காய் வச்சு தான் செய்ய போகிறேன். குட்டீஸ் எல்லாம் வந்து கத்திரிக்காய் பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொல்லுவாங்கல்ல, ஆனால் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா சூடு பண்ணிக்கலாம். இது கூட நான் வந்து 3 பல் பூண்டை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பூண்டை வந்து நீங்கள் இடிச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம், ஆனால் கண்டிப்பாக பூண்டு சேர்த்துருக்கணும். இதுதான் இந்த டிஷ்க்கே நல்ல ஒரு சூப்பரான ஃப்ளேவர் கொடுக்கும். லைட்டாக வதக்கிட்டு இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இதை வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். கத்திரிக்காய் வந்து ஒரு 1/4 பங்கு வெந்ததுக்கு அப்புறமா இது கூட காரத்துக்கு தேவையான மிளகாய் தூளும் தேவையான உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தனி மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்கேன், மசாலா எதுவுமே இன்னும் சேர்க்கலை. கத்திரிக்காய் வேகிறதுக்காக தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. நம்ம சேர்த்துருக்க எண்ணெயிலே தான் இது வந்து நல்லா வதங்கணும். பிஞ்சு கத்திரிக்காயாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு டக்குன்னு குக் ஆயிரும்.
இது வெந்துட்டுருக்க டைமில் இந்த வறுவலுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனை லைட்டாக சூடு பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதைகள் சேர்த்துக்கிறேன். கூடவே 3/4 டீஸ்பூன் சீரகம், 3/4 டீஸ்பூன் கடுகு, கூடவே ஒரு 4-5 வெந்தயம் மட்டும் சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது, இந்த அளவு மட்டுமே போதும். வெந்தயம் அதிகமாக சேர்த்துட்டோன்னா லைட்டான கசப்பு டேஸ்ட் வரும். இப்போ நம்ம சேர்த்துருக்கிறது வந்து லைட்டாக ஒரு வாசனைக்காக மட்டும்தான். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். எண்ணெய் எதுவுமே சேர்க்கக்கூடாது, ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும். ஸ்டவ்வை வந்து நல்லா கம்மி பண்ணி வச்சு வறுத்துக்கோங்க. என்னடா இதில் கடுகு சேர்த்துருக்காங்களே நல்லா இருக்குமான்னு யோசிக்காதீங்க. கடுகு தான் இந்த ரெசிபிக்கு சூப்பரான ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு கடுகு ஃபுல்லாகவே வெடித்து வரணும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம வறுத்துக்கலாம். கடுகு சரியாக வெடிக்கலைன்னாலும் உங்களுக்கு கசப்பு டேஸ்ட் இருக்கும். ஸோ நல்லா வறுத்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து வேறொரு பிளேட்டில் நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இவ்வளோதான் மசாலா. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துலேயே கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடும். ஸோ இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மசாலாவை சேர்த்த உடனேவே வாசனை பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். மசாலா சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா பெரட்டி பெரட்டி விட்டு குக் பண்ணாலே போதும், நல்லா கிறிஸ்பியாக வந்துடும். கடைசியாக கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான கத்திரிக்காய் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நான் சொன்ன மாதிரியே எல்லா வெரைட்டி ரைஸ் கூடவும் சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம மீன் வறுவல்லாம் செஞ்சோன்னா செஞ்சு முடித்ததுக்கப்புறமா உடனேவே நல்லா சூடாக சாப்பிடும்போது அது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதுவே நேரம் ஆக ஆக ஃபுல்லாக ஆறி போனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வறுவல் வந்து சாப்பிட்றதுக்கே நல்லா இருக்காது. இங்கே நான் வந்து கிழங்கா மீன் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எப்போவுமே மீன் வறுவலுக்கு என்னென்ன மசாலாலாம் சேர்ப்பீங்களோ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து மிளகாத்தூளும் உப்பும் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். எங்கள் வீட்டில் யூஸ்வலாகவே இது மட்டும்தான் சேர்ப்போம். எப்பயாவது கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது சேர்ப்போம். நீங்கள் வந்து மல்லித்தூள் ஜீரகத்தூள்லாம் சேர்ப்பீங்கல்ல, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸோ வறுவல் வந்து மசாலா கொஞ்சம் கூட உதிராமல் எப்போவுமே நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். இப்போ இதை வந்து நம்ம அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற விட போகிறோம். ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மசாலா எல்லாமே மீனோட நல்லா ஒட்டி பிடிச்சி நல்லா டைட்டாகும். ஸோ 1 மணி நேரத்துக்கு அப்புறமா இதை எடுத்து நீங்கள் ஃப்ரை பண்ணிங்கன்னா இதில் இருக்க மசாலா உங்களுக்கு கொஞ்சம் கூட உதிராது. அதே மாதிரி மீனும் உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக வரும்.
இதை ஃப்ரை பண்ணும்போது எண்ணெயிலேயே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டோம் அப்படின்னா இதோட ஃப்ளேவரே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். முட்டை வச்சு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை வந்து நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். இது எப்படி செய்யறது நம்ம இப்போ பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் நான் வந்து 4 முட்டை உடச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இதை நம்ம எந்த அளவுக்கு பீட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாகவும் ஃப்ளஃபியாகவும் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா அடித்தாச்சு. இப்போ இதோட நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை உள்ளே சேர்த்துக்கிறேன். கூடவே காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாயை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக கேப்சிகம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண தக்காளி, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அப்புறம் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர். அப்புறம் இது எல்லாத்துக்கும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது மட்டும்தான் சேர்க்கணும்னு கிடையாது. இதில் வந்து நீங்கள் கேரட்டை துருவிட்டு சேர்த்துக்கலாம். முட்டைகோஸ் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். எது சேர்த்தாலுமே இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டவ்வில் ஒரு குழிப்பணியார சட்டியை சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க முட்டையை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஸ்டவ்வை வந்து ரொம்ப அதிகமாக வச்சிடாமல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். 2 நிமிஷத்துலேயே எல்லாமே இந்த மாதிரி சூப்பராக வெந்துடும். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா வெளியில் எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது செய்கிறதுக்கு மொத்தமே 5 நிமிஷம்தான் ஆகும். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Bismi Samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.